முந்தியெல்லாம் நோய்ங்கிறது ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் வரும். இப்போ பிறக்கும் போதே குழந்தைகள் நோயுடன் பிறக்கிறாங்களா சாமி?
நான் பார்த்து கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற விஷயம், பிறக்கும் போதே நோய் இருக்குது, கருவிலேயே நோய் இருக்குது. ஜாதகங்கள் சரியாக பொருத்தம் பார்க்கறது இல்லை, மாறுபட்ட ஜாதகங்கள், மறைக்கப்பட்ட உண்மைகள், இதுதான் முக்கியமான காரணம். கருவில் ஒரு குறையில்லாத குழந்தை பிறக்கணும் அப்படின்னா, அடுத்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து பேச்சு வரல, அப்பான்னு கூப்பிட மாட்டோம், அம்மானு கூப்பிட, எங்கே கூப்பிடுவான் அவன்? எங்கே கூப்பிடணும் அந்த குழந்தை? நீ காலையில் தான் எடுத்தோடனே சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து பால் ஊட்டுறதுலேருந்து அலைபேசி கையில் கொடுத்துட்றியே. ஸோ இந்த பேரண்ட்ஸோட வளர்ப்புல இருக்க குறை, தசா புக்திகள் தப்பாக இருக்கும்போது சில வியாதிகள் வரும்.
எந்தெந்த தசாபுத்தி ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும். அப்போ அந்த தசாபுத்தியும் வேலை செய்யும் அந்த டைத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ம் சரி, இதற்கெல்லாம் பரிகாரம் இருக்கா? நான் ஏதோ வந்துருச்சு, தப்பு நடந்துட்டு, குழந்தைகள் நல்லா இருக்கணும், என் குழந்தைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும், அதற்கு ஏதாவது சித்தர் சொன்ன பரிகாரங்கள் இருக்கும்?
நிறைய இருக்கு. ம்
இது மாதிரி ஒரு தீர்க்க முடியாத வியாதியில் வந்து ஆட்டிசம் இல்லாமல் வேற ஏதாவது வியாதியில் வந்து அந்த குழந்தைக்கா
ம் புற்றுநோய். ம் இருபத்தாறு வயசு ஒரு பொன்மணிக்கு மார்பக புற்றுநோய் சார். நம்மகிட்ட வந்து பார்க்குறாங்க, பார்க்குறோம், பார்த்தா இந்த டாக்டர்கிட்ட போன்னு சொன்னாங்க. அந்த டாக்டர் கரெக்டாக ஒரு வைத்தியம் பண்ணுறாரு, மார்பகத்தை அகற்றல, ஒன்றுமே பண்ணல. இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு புற்றுநோயே இல்லை
இப்போ கர்ப்பமாகி அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நோய்கள் வரக்கூடாதுன்னா அதுக்கு ஏதாவது வேண்டுதல்களோ அதுக்கு ஏதாவது பரிகாரங்களோ இருக்கா?
சார். வேண்டுதல் ஒரே வேண்டுதலா,
ம் சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க செந்தில். சொல்லுங்க.
முந்தியெல்லாம் நோய்ங்கிறது ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் வரும். நாற்பது நாற்பத்தஞ்சில் கூட நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு மேலே தான் முட்டி வலி அது ஏதாவது சொல்லுவாங்க, நோய்கள் வந்துட்டு இருக்கும். இப்போ பிறக்கும் போதே குழந்தைகள் நோயுடன் பிறக்கிறாங்களா சாமி?
இதே ஒரு சிறந்த கேள்வி.
ம்
இந்த கேள்வியில் வந்து கொஞ்சம் நான் மாடிஃபைடாக தான் பதில் சொல்ல போகிறேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சாமி.
ஏன்னா அனுபவத்தில் நான் பார்த்து கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற விஷயம், எதிர்கால சந்ததிகளுக்காக.
ஆமாம் ஆமாம்.
பிறக்கும் போதே நோய் இருக்குது, கருவிலேயே நோய் இருக்குது, கருவிலேயே நோய் இருக்குது.
ம் நோய் இருக்கு.
கருவிலேயே நோய், பிறந்த கொஞ்ச நாளில் நோய், வளரும்போது நோய், வளர்ந்த பிறகு நோய். இதில் வந்து மூணில் இந்த கருவிலேயே நோய் இது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம்.
ம் ம்
அடுத்து வந்து பிறந்து கொஞ்ச நாளில் நல்லா இருக்கிற பாப்பா பிரச்சனை ஆகிடுது. அடுத்து நடுத்தர வயதில் இல்லை ஒரு பதினெட்டு வயசு வச்சுக்கலாம் பிரச்சனை.
பத்து பன்னெண்டு வயசு அந்த கூட வச்சு. ம்
பதினெட்டு வயசுக்கு மேலே வர்ற நோயெல்லாம் அவங்கவுங்களுடைய செயல்பாடுகள்னால வர்றது
ஆமாம். உணவு பழக்க வழக்கங்கள் இல்லை வேறு ஏதாவது ஹேபிச்சுவல்ஸ்.
அது. இப்போ ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் நான் எடுத்துக்கிறேன், கருவிலேயே ஏன் நோய் வருது?
ம் ம்
இது வந்து சயின்டிஃபிக்காக சொல்லுவாங்க, டிஎன்ஏ ஆர்என்ஏ ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதை நம்ம அதை நம்ம விவாதத்தில் போனால் பெரிய விவாதம் ஆகிடும்
ம்
விஞ்ஞான உலகத்தில்.
ம் ம்
புரிஞ்சுங்களா? ஜாதகங்கள் சரியாக பொருத்தம் பார்க்கறதில்ல, மாறுபட்ட ஜாதகங்கள்.
மறைக்கப்பட்ட உண்மைகள் ஜாதகங்களில், இதுதான் முக்கியமான காரணம், மிக முக்கியமான காரணம்.
ம். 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 முக்கியமான காரணம்.
அப்புறம் இன்றைக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிற அலுவலக ரீதியாக நான் பார்த்துருக்கிற சப்ஜெக்ட்டும் ஆன்மீக ரீதியாக ஜோதி ரீதியாக பார்த்துக்கிற சப்ஜெக்ட் ஏறக்குறைய ஒன்றா தான் இருக்குது.
ம்.
பொய்ச்சொல் தான் கல்யாணமே பண்ணுறான்,
ஏதோ ஒரு விஷயத்துல.
ஒரே விஷயத்தில் தான்.
ம்.
எவ்வளோ பணம், எவ்வளோ சொத்து, என்ன சப்ஜெக்ட்,
வயசு. என்ன வயசு?
என்ன சப்ஜெக்ட், என்ன என்ன பணம்,
ம்.
இதுதான் மாட்டு. அப்புறம் மற்றவனுக்காக சில தப்புகளை பண்ணுறான். Social drinking, social gathering, social dating, இதெல்லாம் நம்ம நம்ம மக்கள் போய் அண்டை நாட்டில் படுற கஷ்டத்தை நான் சொல்கிறேன்.
ம். ம்.
நல்லா தான் இருக்குது கேட்குற, இங்கிலீஷில் கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கா? இதுக்குள்ளே என்னென்ன வியாதி இருக்குன்னு வந்து யோசிச்சியா?
ம்.
என்னென்ன வியாதி இருக்குன்னு யோசிச்சியா?
வியாதிகள். இல்லையே.
தண்ணி வந்து நீ பிஸ்லரி பாட்டில் வாங்கி கொடுக்குற, குழாய் தண்ணி, கவர்மெண்ட் குழாய் தண்ணி நம்பி குடிக்கிற நீ.
குடிக்கிறதில்ல. இல்ல.
ஆனால் டேட்டிங்னு ஒரு சோசியல் சப்ஜெக்டை நீ சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுற. அவனுக்கு அவங்க அந்த அம் இருபாலருக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரியாத.
ம்.
இப்போ சாதாரணமாக நான் ஒரு மருத்துவம் தெரிஞ்ச மருத்துவத்தில் குடும்பத்தோடு வாழ்கிறேன்னா சாதாரண ஒரு காற்றுல பரவுற நோய் இருக்குது, அது பேர் டிபி.
ம்.
ஒரு பாக்டீரியாவில் பரவுறது லெப்ரசி இல்லையா?
ம்.
எப்போ உனக்கு இது வெளிப்படும் தெரியாது இல்லையா? உன்னுடைய எதிர்ப்பு சக்தி என்ன குறையுது அன்னைக்கு தான் வெளிப்படும்.
ம்.
இது தனி சப்ஜெக்ட்.
ம்.
ஸோ கருவில் ஒரு குறையில்லாத குழந்தை பிறக்கணும் அப்படின்னா ஒழுங்கான ஜாதகத்தை பார்த்து செய்யணும். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்துருக்கீங்களா? ஒரு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணக்கூடாதுமா.
ஆமா, ஆமா. அது வந்து மாற்றுத்திறனாளிகள் பிறகுக்கான வழிவகுக்கும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உறவு முறையில கல்யாணம் பண்றது இல்ல.
அப்போ என்ன சொல்கிறான்? கிராஸ் பிரீடு அப்படின்றான்.
ம்.
இதுக்கு காரணமே நான் பதிவில் தைரியமாக சொல்கிறேன், இது காரணமே வீட்டில் இருக்கிற பெருசுங்க தான்.
ம்.
இந்த பெருசுங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. நம்ம ஜாதியா, நம்ம மதமா, அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கிறதெல்லாம் பார்க்கறதில்ல.
ம்.
இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு அம்மா சோசியல் மீடியா பார்க்குது, ரீல்ஸ் பார்க்குது.
ம்.
ஆனால் தன் இது நேற்று நடந்த கதை நான் சொல்கிறது, நான் அந்த பதிவுக்கு நேற்று நடந்த கதை.
ம். ம்.
தன் குழந்தைக்கு அந்த காதல் திருமணம் பண்ணுறதுக்கு என்னன்னு அது அப்போ அந்த பொண்ணு கேட்குது, அந்த அம்மா மறுக்குது,
ம். இத்தனைக்கும் வேற வந்து நாடியை பார்த்தோ இல்ல ஜாத ஜாதகம் பார்த்தோ மறக்கல. ஓப்பனாவே முதல்ல மறுத்துடுறாங்க.
ஓப்பனாக மறுத்துடுறாங்க.
ம்.
இப்போ நான் சொன்னேன்னா நாடி பார்க்கும்போது அது வருது. அதில் இவளுக்கு பண்ணி வைக்கவில்லை என்றால் அவள் உயிரை மாய்த்துக் கொள்வான்றார்.
ம். பண்ணி வச்சா நல்லா இருக்குன்னு தானே வந்திருக்கு அதுலயும்.
ஆமாம், அப்புறம் ஒத்துக்குச்சு. ஆனால் அதாவது அந்த ஒரு இரண்டு நல்ல ஒரு சேர்க்கை, நல்ல ஜாதகங்கள், நல்ல ஒரு வர்க்கங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் சேர்ந்தால் இந்த மாதிரி நடக்காது. இப்போ நீங்கள் நீங்கள் என்னுடைய சிஸ்டர் ஞானதேசிகர் சொல்லுவார், நல்ல விலங்குகளை பாரு, ஏதாவது குறையா இருக்கா?
இல்ல.
எதுவுமே இல்லை.
ஏ ஏதோ பரலட்டிக் யானை பார்த்துக்கிற நீ?
மலடுன்னு ஒரு விலங்கு கூட இல்லையே. இல்லை இல்லை.
பைத்தியம் பிடிச்ச யானையை பார்த்துக்கிற?
ம்.
ஆட்டிசம் யானை குட்டி பார்த்துக்கிறியா?
இல்லை இல்லை.
கிடையாது. ஏன் அது?
ம்.
அது அந்த அந்த காலகட்டத்தில் அந்த வேலையை ஒழுங்காக செய்யுது.
ம்.
நம்மால் பெட்ரூமில் தான் சொத்தை பற்றியே பேசுகிறான். என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், உனக்கு குலதெய்வம் தானே தெரில, ஒன்றும் வேணாம், உன் மனைவி கிட்ட போய் அவங்க வீட்டு ப குடும்பத்தை ஒரே ஒரு தட்டி திட்டிடு,
ம்.
அவள் இருபத்தேழு தலைமுறை திட்டுவாயா,
ம்.
இருபத்தேழு, அப்போ இருபத்தேழாவது தலைமுறையை திட்டுறால அதான் அவன் குலதெய்வம்னாரு.
தலைமுறையும். ம்.
ஒரு ஜோக்குக்கு சொன்னார்.
ம்.
அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா சுதந்திரம் ஆகி போச்சு. சுதந்திரத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
மண்ணின் கலாச்சாரம், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சித்தர்களின் கலாச்சாரம், இந்த சித்தர்கள் வாழ்ந்த பூமின்றதை நம்ப மாட்டேன்றானே. பிரச்சனை வந்தால் தான் நம்ம சித்தரை கும்பிடுவான்றான். பிறந்த பிறகு ஏன் அப்படின்னா தவறான வைத்தியங்கள். சார் இப்போது உங்களுக்கு குழந்தை பிறகுது, எந்நேரம் வீட்டில் சண்டையாக இருந்தால் அந்த குழந்தை என்ன சார் பண்ணும்?
ம். புரியுது. மென்டலி டிஸ்டர்ப் ஆயிரும்ல.
டிஸ்டர்ப் ஆகிடும். அப்புறம் வேலைக்காரிக்கிட்ட விட்டு போயிடுறீங்க. கேட்டால் அது அவளுக்கு இங்கிலீஷில் ஒரு அழகான ஒரு வார்த்தை, பேபி சிட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறீங்க.
ம்.
ம் பேபி சிட்டர்னு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறீங்க.
சிட்டர்.
அவள் என்ன பண்ணுவா? எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் ஒரு பேபி சிட்டர் என்ன பண்ணுறார், அந்த அம்மா கிளம்பணுன்னா ஒரு தூக்க மரத்தை கடையில் போய் வாங்கி அந்த குழந்தைக்கு ஊற்றி விட்டுறா.
ம்.
அந்த குழந்தை தூங்கிட்டே இருக்குது, தூங்கிட்டே இருக்குது.
ம்.
அப்போ அது எவ்வளோ வியாதி இந்த சைடு எஃபெக்ட்ஸ் ஆகும் பாருங்க. அடுத்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து பேச்சு வரலை, பேச மாட்டேன்றான், அப்பான்னு கூப்பிட மாட்டேன்றான், அம்மானு கூப்பிட, எங்கே கூப்பிடுவான் அவன்? எங்கே கூப்பிடணும் அந்த குழந்தை? நீ காலையில் தான் எடுத்தோடனே சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து பால் ஊட்டுறதுலேருந்து அலைபேசி கையில் கொடுத்துட்றியே. நீங்கள் வேணால் ஒரு ஹோட்டலுக்கு போய் பாருங்கள், ஏதாவது ஒரு குழந்தை அழுதுச்சுன்னா கண்டிப்பாக அதனோட செல்ஃபோனை வாங்கிட்டு இருப்பாங்க. செல்ஃபோனை கொடுத்தானே ஒழுங்காக சாப்பிடும். அலைபேசியில் இது ஒரு பெரிய, இன்றைக்கு ஒரு நான் பேரிட்டே சொல்வேன் அந்த டாக்டர் பேர், அவர் டாக்டர் நட்ராஜன் பேர். அவர் சென்னையிலேயே ஒரு மிகச்சிறந்த பீடியாட்ரிஷியன். பதினோரு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு, அந்த அம்மா கூப்பிட்டு வந்த குழந்தைக்கு லிக்விட் ஃபுட் தான் சாப்பிடுது அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு.
ம்.
கும்பகோணத்தில் ஆரம்பித்து தஞ்சாவூரில் ஆரம்பித்து திருச்சி ஆரம்பித்து கடைசியில் நடராஜன்ட்ட வராங்க. நான் அன்றைக்கி போயிருக்கேன் அவரை பார்க்க, ஒரு நட்பு ரீதியாக போயிருக்கேன். அப்போ அந்த அம்மா இது எதுக்குமா பேச பேச முடியல, இவ்வளோ பெரிய குழந்தை கூப்பிட்டு எதுக்கு வந்துக்கிறீங்க அப்படின்னா, சாலிடு ஃபுட்டே சாப்பிட மாட்டேன்டா சார், ஒன்லி லிக்விட் தான் சாப்பிட்றான், என்னடா இது புது வியாதியாக இருக்குது அது அப்படின்னு அவர் போனோன்னே அந்த பையனை விட்டார்.
ம்.
நீ முதல்ல என்னென்ன சீரியல் பார்க்குற சொல்லுனார்.
ம்.
அது எதுக்கு சார்னு கேட்டுச்சு அந்த அம்மா. இல்லை கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னாரு அந்த அம்மாட்ட. அந்த அம்மா அப்போ இருக்கிற எல்லா சீரியலும் சொல்லிச்சு.
ம்.
அதெல்லாம் நிறுத்திட்டு இந்த பையனுக்கு வைத்தியமே இதுதான், அதை பார்க்காத, ஒரு வாரம் இங்கே மெட்ராஸில் தங்கு, நிறுத்திட்டு ஒரு வாரம் அவனுக்கு சாப்பாடு கொடுக்காது, அதுக்கப்புறம் ரெண்டு இட்லி வாங்கி கூட சாப்பிடுவான்ச்சு.
ம். ம்.
அப்புறம் டாக்டர் விடவே இல்லை. நான் ஒரு பத்து நாளுக்கு போ கழிச்சு அதேச்சியை போகும்போது கேட்டேன், சார் இந்த பேஷண்ட் சூப்பராக இப்போ சாப்பிட்றாங்க. ஸோ இந்த பேரண்ட்ஸோட வளர்ப்புல இருக்க குறை. என்ன அடுத்து நம்ம போகிறோம் என்னென்னா, தசாபுக்திகள் தப்பாக இருக்கும்போது சில வியாதிகள் வரும்.
எந்தெந்த தசாபுத்தி ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்.
ராகு,
ம்.
ஒருத்தர் குரு பாதகமாக இருந்தால் வயிறு, ராகு பாதகமாக இருந்தால் தோல், புதன் பாதகமாக இருந்தால் நரம்பு, என்ன பல விஷயங்கள் இருக்குது அதில்.
ம்.
சந்திரன் ராகு ஒன்றா சேர்ந்து இருந்து அது அந்த பா பாதகமாக இருந்தால் பித்தம், பைத்தியம் ஆகிடும். என்ன
அவங்களுக்கு சிறு வயதில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இந்த சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கு அவங்களுக்கு சிறு வயதில் ரொம்ப பாதிப்பு இருக்கு.
அதில் நீங்கள் கொஞ்சம் அந்த சந்திரன் நல்ல வீட்டில் இருக்கணும், வளர்பிறை சந்திரனாக இருக்கணும்.
ம்.
ராகு வர்க்கோத்தம் பண்ணிட்டு அவன் ராஜயோகத்தில் இருக்கணும்.
ம்.
அதை பார்க்கணும்ல.
ம். நான் சூரியன் வர்க்கோத்தம் அந்த ஜாதகத்தில். ஆனால் சந்திரன் ராகுன்றப்ப சைஸாக கொடுத்துட்டேன். ஃபீமேல் ஜாதகம் இல்லைங்க, அப்புறம் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன்.
ஆ இல்லை, அது நீங்கள் அதை பார்க்கணும். தேய்பிறையில் வந்து வளர்பிறையில் இருக்காரா?
ம். வளர்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன் நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க.
வளர்பிறை சந்திரன் தான். வளர்பிறை சந்திரன் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
ஆ மேடம் சுறா நண்டு கன்னி இவை நான்கில் பூநாகம் விற்றிருந்தால் பூமேடை தன்னில் துயில் கொள்வான்னு சொல்லு அப்படின்றார் பாட்டில்.
ம்.
என்ன அது ஒரு பாட்டு.
ம். ம். தெரியுது.
இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணணும்ல. அப்போ அது வளர்பிறையா அப்படின்னு பார்த்துக்கணும்.
ம்.
அது ராகு வந்து சூரியன், அதாவது கிரகணமாற ஏரியாவில் போதா, சூரிய கிரணத்துக்கு போதா, சந்திர கிரணத்துக்கு போதா பார்க்கணும்.
ம்.
சூரிய கிரணத்துக்கு போனால் ரொம்ப ஆபத்து. ஏன்னா சூரியன் தான் எல்லாத்துக்கும் ஒளி கொடுக்குறது. சந்திர கிரணத்துக்கு வரும்போது பரவாயில்ல, சூரியன் மெயின்டைன் பண்ணிப்பார்.
ம்.
இது பேர் தான் ராஜயோக ஜாதகன்றோம்.
ம்.
சூரியன் டிஸ்டர்ப் ஆகாத அந்த ஜாதகத்தில் நாட்டு பிறவி பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் உங்களுக்கே தெரியும், பல ஜாதகங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். இல்லை, அதில் பார்க்குறப்ப நாங்கள் செஞ்ச விஷயம், நீங்கள் ராஜயோகம் இருக்குது, அது தப்பு இல்லை.
ம்
சிறு வயது விஷயத்தில் என்னப்ப இல்லைங்க, எனக்கு அது தெரியுது, பார்த்தாலே தெரியுது, நாங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் வர்றது உங்களுக்கு நல்ல காலம் தான், நல்ல போஸ்டிங்கில் இருக்கீங்க, அடுத்து நல்லதாக நடக்க போகுது.
ம்
பட் இந்த விஷயங்கள் பழசை மட்டும் நினைக்கிறத மறந்துடுங்கன்ட்டு
அது உண்மைதான்.
அதை அதை நினச்சி ரீகலெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. சந்திரன் ராகு செய்கிற வேலையாக இருக்குது. அப்போ அந்த தசாபுத்தியும் வேலை செய்யும் அந்த டயத்தில்.
கண்டிப்பாக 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 தசாபுக்தியில் ஏதாவது ஒரு தசாபுக்தியில் ஆரம்பத்தில் ரொம்ப சூப்பராக சுய புக்தியில் ரொம்ப சூப்பராக வேலை செய்யுதுன்னா நடுவில் கட் பண்ணி அடிக்க போகிறது மரணடியாக இருக்கும்.
ம். கடைசியில் நிப்பாட்டிட்டு சுயபுத்தியில் வேலை செஞ்சுன்னா நானும் பார்த்துருக்கேன் சார், தொண்ணூத்தெட்டு சதவீதம் அப்படித்தான் இருக்கு. சுயபுத்தியில் மட்டும் வேலை செய்யக்கூடாது, வேலை செஞ்சிருச்சு அப்படின்னா கடைசியில்.
அதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, குழந்தைகள் பிறந்த பிறப்பில் நீங்கள் கேட்டது, அதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இளமையில் அனு கஷ்டங்கள் அனுபவிக்கிற தசாபுத்தியாக வரணும்.
ம்.
அப்போ தான் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நல்ல தசாபுத்தி வரும்.
ம்.
கஷ்டத்தை உணர்ந்தால் தானே இப்போது உங்களுக்கு வெயில் என்னென்னு பிறந்தா தான் ஏசி என்னன்னு தெரியுது.
ம்.
ஏசிலேயே எடுத்துட்டானா அவன் வந்து அப்புறம் வெயிலுக்கு பார்த்தானா பிரச்சனை. அது மாதிரி தான் அது. இதெல்லாம் ஜாதகத்தில் கூட சூட்சமங்கள்.
ம்.
அது எதாக இருந்தாலுமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு விடைன்னு ஒன்று இருக்கணும்ல, தீர்வுன்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த தீர்வுன்றது பரிகாரங்கள்.
ம்.
அந்த பரிகாரங்களை கரெக்டாக பண்ணணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், பரிகாரங்களை நீ கரெக்டாக பண்ணவில்லை என்றால் நீ எத்தனை ஜாதக கட்டை போய் பார்த்தாலும் வேஸ்ட்.
ம். சரி, இதற்கெல்லாம் பரிகாரம் இருக்கா? நான் ஏதோ வந்துருச்சு, தப்பு நடந்துட்டு, குழந்தைகள் நல்லா இருக்கணும், என் குழந்தைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும், அதற்கு ஏதாவது சித்தர் சொன்ன பரிகாரங்கள் இருக்கும்?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது.
ம்.
பதிவில் நான் எந்த எந்த உதாரணத்தை சொல்கிறது நானே குழம்பி கிடக்குறேன்.
ம். ம்.
எவ்வளோ உதாரணம். நான் நான் எனக்கு நான் மகிழ்ச்சியாக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னா இந்த கேள்வி கேட்கும்போது நான் உங்களை தைரியமாக ஃபேஸ் பண்ணுறேன், ஐ டு ஐ ஃபேஸ் பண்ணுறேன்னா எங்கிட்ட நீங்கள் வந்து கேமரா ஆஃப் பண்ணப்போ நீ கேட்டால் கதை கதையாக சொல்லணும், வித் ஃபோன் நம்பர்ஸ் வித் டீட்டெயில்ஸோட சொல்லணும்.
ம். நீங்கள் நம்பர்லாம் சொல்ல வேணாம் சாமி, இல்லை அவங்கள பற்றி சொல்ல வேணாம், நம்ம உறவுகளுக்கு தெரியும்.
ம்
ஒன்று ரெண்டு உதாரணங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஒரு பாப்பாவுக்கு வந்து ஆட்டிசம் கம்மியாக இருக்குது.
ம். ஆட்டிசத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், ஒரு டாக்டர் பேர் வந்துச்சு, ஒரு சித்தா டாக்டர் பேர் வந்துச்சு, ஒரு இன்னொரு இங்கிலீஷ் டாக்டர் பேர் வந்துச்சு.
ம். ம்.
சின்னஜெட்டிக்காக மெடிசன் கொடுத்தாங்க, நல்லா போச்சு.
ம். சொல்லியிருந்தீங்க, ஒரு பதிவில் சொல்லியிருந்தீங்க. ம்.
அவங்க போய் பத்து ஆட்டிசம் ப மக்கள்கிட்ட சொல்லி அதே கிட்ட போய் இப்போ அவங்க எல்லாமே சரியாயிட்டாங்களா?
ம்.
அது ஒரு பெரிய வெற்றி தானே நம்மளுக்கு.
ஆமாம், ஆமாம், ஆமாம். இது மாதிரி ஒரு தீர்க்க முடியாத வியாதியில் வந்து ஆட்டிசம் இல்லாமல் வேற ஏதாவது வியாதியில் வந்து அந்த குழந்தைக்கா?
ம் ம் புற்றுநோய். ம் இருபத்தாறு வயசு ஒரு பொன்மணிக்கு மார்பக புற்றுநோய் சார்.
ம்.
ஒரு டாக்டர் அவங்க அவங்களுக்கு வந்து மார்பகத்தை அகற்றணும்னு வந்து எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க. நம்மகிட்ட வந்து பார்க்குறாங்க, பார்க்குறோம், பார்த்தா இந்த டாக்டர்கிட்ட போன்னு சொன்னாங்க. அந்த டாக்டர் கரெக்டாக ஒரு வைத்தியம் பண்ணுறாரு, மார்பகத்தை அகற்றல, ஒன்றுமே பண்ணல. இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு புற்றுநோயே இல்லை, சூப்பராக கல்யாணம் பண்ணி சூப்பராகிறாங்க.
சந்தோஷம் இருக்கு. ம். ம். ம்.
எனக்கு ஆச்சரியம்.
ம்.
நானும் அந்த டாக்டர் போய் என்ன என்ன தான் ஏன் அப்படி வைத்தியம் பண்ணுன்னு கேட்டேன்.
ம்.
அவர் சொன்னார், இப்படி தான் சார் பண்ணாங்க.
நீங்க பார்த்து ஒரு அம்மாவுக்கு வியாதி குணமாயிருக்கு. நீங்க எல்லாத்தையும் கேட்டு வீட்டுல இருந்து நீங்க சின்ன மருத்துவம் சொன்னதுக்கு ஒரு குணமாயிருக்குல்ல, அதுவும் உறவுகள் சொல்லிருங்களேன்.
ஆமாம், நம்ம நம்ம நெருங்கிய உறவு, நம்ம குழுமத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அங்கே கல் இங்கே கல் ஊறப்பட்ட கல் அப்படின்னு சொல்லி அந்த அவரை நச்சிரும் அந்த அம்மா.
ம்.
காலைல எழுந்துச்சு அவர் வேலையை செய்ய முடியாது. அவர் கிரியேட்டர், ஒரு கேமராமேன், ஒரு ரைட்டர், அந்த மாதிரி வச்சுக்கலாமா.
ம்.
அவர் வந்தாங்க. அப்புறம் அந்த அம்மா கூப்பிட்டு வர சொன்னேன். கூப்பிட்டு வந்து சாதாரண மாத்திரை, நான் பதிவிலே சொல்கிறேன், கல் கரைச்சின்னு ஒரு மாத்திரை
ம். கல் கரைச்சியா? ம்.
நானே வாங்கி கொடுத்தேன். ரெண்டு டப்பா காலி பண்ணுமா அப்படின்னு.
ம்.
நல்லா இருக்குது.
ம்.
என்ன சொல்கிறீங்க?
அதுவும் நாடியில் வந்தது தான்.
நாடியில் வந்தது தான் கல் கரைச்சல் கொடுன்னு.
ம்.
நானும் ரெண்டு டப்பா வாங்கி வச்சுக்கிட்டேன்.
இருக்கு இருக்கட்டும் நம்மகிட்ட.
சரி தான். சூப்பர் சாமி, சூப்பர். இப்போது இவர்கள் நம்ம குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கான தீர்வுகள் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி தீர்வுகளை ஒன்று ரெண்டு சொன்னீங்கன்னா இருக்கிறவர்கள் இப்போ நம்ம அங்கே யூகேலேருந்து பார்ப்பாங்க, யூஎஸ்லேருந்து பார்க்குறாங்க, இல்லை வெளி நான் வெளி ஊர்லேருந்து பார்க்குறாங்க, அவங்களாம் பண்ண முடியாது. அந்த தீர்வுகள் சொன்னீங்கன்னா அவங்க பயன்படுத்திக்குவாங்க.
சார் ஃபஸ்ட்டு வந்து சார் அவங்க செக் பண்ணிக்கணும்.
ம்.
இன்றைக்கி சயின்ஸ் சயின்ஸ் ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு.
ம்.
அது இந்தியாவில் தான் முடியும்.
ம்.
கண்டிப்பாக சென்னையில் மட்டும்தான் முடியாது, வேற எங்கேயும் அதுக்கு எக்ஸ்பர்ட்ஸே கிடையாது. நான் இப்போ ஆணித்தரமாக சொல்கிறேன், பதிவுலேயே நான் சொல்கிறேன். அது அதை கண்டுபிடிக்கிற கேர அது கண்டுபிடிச்ச டாக்டர் பேர் சுரேஷ், மெடிஸ்கேன்ஸ். அவர் தான் இந்த அல்ட்ராசோனோகிராம் கண்டுபிடிச்சதுல மிகப்பெரிய டாக்டர், ராயப்பேட்டையில் இருக்கார்.
ம். ம்.
அவர்கிட்ட பீரியாடிக்கலாக பாருங்கள், அப்நார்மலிட்டி பார்ப்பார்.
குழந்தைகளுக்கு.
ஆமாம், சில வியாதிகள் அப்நார்மலிட்டி இருந்தால் நம்ம தயாராகிக்கலாம் மனசு அளவில்.
ம்.
இதயத்தில் ஓட்டம் இருக்கும், என்ன மூளை கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் அப்நார்மலாக என்ன இருந்தாலும் கண்டுபிடிச்சி கொடுத்துறாரு சார்.
ம். ம்.
எனக்கு மற்ற டாக்டர் இருப்பாங்க, எனக்கு தெரியாது.
ம்.
என்னுடைய மருத்துவ நண்பர்களுடைய வட்டத்தில் நான் முப்பது வருஷம் பார்த்துங்கிறேன், அவர் தான் சார் அத்தாரிட்டி. திருப்பி பதிவு தெளிவாக சொல்கிறேன், மெடிஸ்கேன் சுரேஷ்.
ம். அவர்கிட்ட பார்த்துக்கணும், அவர்கிட்ட செக் பண்ணி பார்த்துக்க சொல்கிறீங்க.
ஆமாம், கர்ப்பமான காலத்துலேருந்து பார்த்துட்டே வாங்க
ரைட்டு. ம். இப்போ கர்ப்பமாகி அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நோய்கள் வரக்கூடாதுன்னா அதுக்கு ஏதாவது வேண்டுதல்களோ அதுக்கு ஏதாவது பரிகாரங்களோ இருக்கா?
சார். வேண்டுதல் ஒரே வேண்டுதல் தான்.
ம்.
நீ வந்து குழந்தை பிறந்த பிறகுதான் அம்மா.
ம்.
குழந்தை பிறக்கிற முன்னாடி அம்மா யாரு?
இயற்கையும் இறைவனும்.
அம்பாள் தான்,
ம். இயற்கையும் இறைவன் தான். ம்.
அம்பாள் தான்.
ம்.
இந்த கேள்வியை நீங்கள் எதுக்கு கேட்டீங்கன்னு தெரியல. இப்போ இந்த உதாரணம் என் மனசில் வந்துருச்சு.
ம்.
காளிகாம்பாள் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் முதல் வாரிசு, நான் எல்லாமே பெண்கள், ஒரு வாரிசு தோன்றுது.
ம்.
திடீர்னு அந்த பையனுக்கு ஒரு ஜுரம், குழந்தைக்கு நான் ரெண்டு கை ரெண்டு க கால் விழுந்துருச்சு சார்.
ஓ, சின்ன பிள்ளையிலையும். ம்.
என்ன ஆகும் குழம்பு குடும்பம். அப்போ வலியே இல்லாத அந்த அம்மா வந்து காளிகாம்பாள்கிட்ட போய் கொடுக்குறது. அப்போ சிவாச்சாரியர் உயிரோடு இருக்கார்.
ம். ம்.
அப்படியே குழந்தைய கொண்டு போய் காளிகாம்பாள்கிட்ட போட்டார் சார். ஒரு வாரம் தான் போட்டால் அந்த பையன் சரியாயிட்டான். இன்றைக்கி அமெரிக்காவில் ஒரு பெரிய கம்பெனியில் பெரிய வேலை இருக்கான்.
ம். டெய்லி போய் கொடுப்பாங்க, வச்சு எடுத்து கொடுத்துருவாரு, அவ்வளோதான். ஆ.
இதுக்கு என்ன சொல்கிறீங்க? மிராக்கல், மெடிக்கல் மிராக்கல் சார் அது.
ம்.
சரி, இது வந்த பிறகு நடந்துச்சு.
ம்.
நீ வராதுக்கு முன்னாடியே ப்ரிவெண்ட்டாக போயிட்டேன்.
ம். காளிகாம்பாளை சென்னையில் வந்து கும்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், அது
ம். சென்னையில் மட்டும்தான் கும்பிடணுமா, இல்லை வெளியூரில் இருக்கவங்களும் காளிகாம்பாளே கும்பிட்டு போயிடலாம்?
எங்கே வேணாலும் கும்பிடலாம்.
ஆ.
சென்னையில் வந்து வந்து கும்பிட்டு போ, என்ன இப்போ
ம். இல்லை அந்த மூணு மாதம் வரைக்கும் ட்ராவல் இருக்கக்கூடாது, நாலு மாதம் வரைக்கும் ட்ராவல் இருக்கும்.
அதெல்லாம் சும்மா சார். காரணங்களை வந்து எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம், அப்புறம் ஏழு மாதம், எட்டு மாதம் பிறக்கட்டுமா. ஒரு குழந்தை ஏரோப்ளேனில் பிறந்தா ஏரோப்ளேனு தத்து எடுத்துக்குதுன்றான்.
ம்.
நான் வந்து இது வந்து பதிவுறது என்னன்னா வருமுன் காப்போம்ன்றக்காக தான்.
ம் ம்
எவனுமே கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஆஸ்பத்திரிக்கு போக பயப்படுறான், அதை தப்புன்ற நான்.
ம் ம்
ஆனால் அங்கே தான் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேஷண்ட் பார்ப்பான், மூவாயிரம் பேஷண்ட் டாக்டர் பார்ப்பார். அப்போ தான் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு தெரியும். ஒரு குழந்தை பிறகு எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில்?
அதிகபட்சம் போனால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அவ்வளோதான்.
ம், ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் சும்மா சொல்லுங்கள்.
அது மொத்தமாக சேர்த்த பேக்கேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு eighty two to ninety thousand confirm ஆயிடுது. சிசேரியன்னா அடிஷ்னலாக ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
இப்போ நான் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அடுத்த வருஷம் ஒரு குழந்தை பற்றி இது இது ரெண்டு தப்புன்னு ப்ரூவ் பண்ணணும்.
ம் இல்லை, நம்ம பிள்ளை பிறக்கிறப்ப அது இருந்துச்சு, இப்போ என்னன்னு தெரியலையே.
ரெண்டு லட்ச ரூபா இன்னைக்கு.
ஓ,
அது பயமுறுத்தி பயமுறுத்தி சார் குழந்தை பிறந்தா மஞ்சளாக தான் சார் இருக்கும்.
வெயிலில் காட்டணும்.
ஆமாம், நம்மால் என்ன பண்ணுறோம், இது குழந்தைக்கு மஞ்சள் காமாலன்றான், அதுக்கு ஒரு சார்ஜ். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கார்பரேஷன் ஆஸ்பத்திரியில் அவ்வளோ வசதியாக இருக்குது. பதினோரு ரூபாய்.
ம் பதினோரு ரூபா.
எவ்வளோ? பதினோரு ரூபாய். நான் வருஷத்துக்கு வடநாட்டிலேருந்து வர ஆஃபீஸருக்கு சொல்லுவேன், இங்கே வந்து பற்றிக்கியா அப்படின்னா அவர் தைரியமாக வருவாங்க. ஏன்னா வடநாட்டில் வசதியே கிடையாது. இங்கே கார்பரேஷன் ஆஸ்பத்திரி பார்த்தா ரொம்ப சூப்பராக சூப்பராக சொல்லி குழந்தை பார்த்துட்டு பதினோரு ரூபா தான். ஒரே ஒரு ஒரு இன்ஜெக்ஷன், டிடி இன்ஜெக்ஷன் ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த ஆயாங்களுக்கு ஏதாவது ஒரு பத்து இருபது ரூபா கொடுத்துட்டா ஒரு ஐம்பது ரூபாயில பெற்று சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுது. நான் நடந்த உண்மை கதையை சொல்கிறேன்.
ம்
ஒரு டென்ஷனை உருவாக்கி எப்படி ஒரு திரைப்படம், டென்ஷனான திரைப்படம் பார்க்குற அளவுக்கு ஆயிரும் நம்ம குழந்தை வீட்டுக்கு கொண்டாடுறக்குள்ள.
டென்ஷன் உருவாக்கி
நடக்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது. நம்ம எங்கன்னா ஒரு நரிக்குற பெண்மணி ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் குழந்தை பற்றி நீ பார்த்துருக்கியா?
இல்லை இல்லை இல்லைங்க.
இன்னும் ஆச்சு அவங்களுக்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கிறது இல்லையா அப்போ?
ம் நோய்வாய்ப்பட்டே பார்த்தது இல்லை. பஸ் ஸ்டாண்டில் படுத்திருப்பாங்க, அசால்ட்டாக பின்னிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
நோய்வாய்ப்பட்டு நான் பார்த்ததில்லை. அது பாட்டு ஹெல்த்தியாக ஓடும் குழந்தைகள்லாம்.
ஆ அப்புறம் என்ன, அவ ஏன் அது இயற்கையோட வாழுது.
ம்
அது சோ அது சோசியல் மீடியா பார்க்குது, அது புரியாது.
ம் நிச்சயம்.
நம்ம ஆளுங்க குழந்தை பிறக்காதக்கிறதுக்கு சோசியல் மீடியாவில் ஒரு வழி போட்டுக்கிறான், குழந்தை பெக்கிறதுக்கு ஒரு வழி பா எல்லாம் சோசியல் யூடியூப் சொன்னால் தான் நீ இதெல்லாம் செய்கிற, இல்லை கூகுள் சொல்லணும்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
கரெக்டா? இப்போ அடுத்து ஒரு சின்ன இது பதிவுக்கு முன்னாடி ஒரு முடியிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன்.
ம்
இரட்டை குழந்தைகள் லக்னம் என்ன? இது ஒரு பெரிய கொஸ்டின்.
ம் இது ஒரு கேள்வி. கடந்த வாரத்தில் ஒரு ஜோதிட லைவ்ல டிஸ்கஷன் வந்துட்டு இருந்துச்சு.
அதை விட்டுருங்க. இன்னைக்கு வந்து மேலை நாட்டிலே பெரிய பிரச்சனை.
ம்
ஒரு லக்னம்னா உயிர் எப்போ தோணுது?
தொப்புள் கொடியை கட் பண்ணுறதுக்கு அப்புறம்.
அதெல்லாம் கிடையாது. அந்த விந்து போய் அந்த முட்டையை தொலைச்சி அந்த முட்டையை ஃபெர்டிலைஸ் பண்ணுது பார்த்தீங்களா, அது அது யாருக்கு தெரியாது, பிரம்ம ரகசியம்.
ம் ம்
இப்போ ஒரு முட்டையை ரெண்டாக்குச்சா ரெண்டு முட்டையை ரெண்டு விந்து இது பண்ணிச்சா தெரியாது.
ம்
ஜோதிட உலகத்திலேயே லட்சணம் லட்சுமணசாமி முதலியார், ராமசாமி முதலியார் ரெண்டு பேர் பற்றி தான் ஜோதிட ஆராய்ச்சியை. ரெண்டு பேர் ரெட்டையர், ஒருத்தர் வந்து மருத்துவர், ஒருத்தர் வந்து ஜட்ஜி.
ம் ம்
இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம்.
அதனால் இந்த லக்னத்தை வந்து நாடியில் பார்த்துக்கலாம், நாடியில் அகத்தியர் நாடியில் பார்த்துக்கலாம்.
ம். பார்த்துடலாம்.
ஜீவ நாடியில் ரேராக வரும். இல்லைன்னா கொஞ்சம் வளர விட்டு கரெக்ஷன், லக்னம் போட்டு கரெக்ஷன் பண்ணி இதுதான் இருக்கும்.
ம்.
இப்போ என்னோடய அக்காவுக்கு ரெட்டை ரெட்டை குழந்தைகள், ஒருத்தி டாக்டர், ஒருத்தர் ஆர்கிடெக்ட்.
ம்.
ரெண்டு பேரையும் பார்த்தாலே நான் வந்து யாருன்னு கொஞ்சம் யோசிப்பேன். அம்மா நீ டாக்டரா நீ ஆர்கிடெக்டா என்ன சமாச்சாரம்னு கேட்பேன். அது சொல்லும், அங்கிள் நான் வந்து ஆர்கிடெக்ட். அப்பா நீ உனக்கு வணக்கம், நான் டாக்டரை பார்க்க வந்தேன்.
ம்.
ரெண்டு பேரும் பரபரமாக தானே இருக்காங்க.
ம். அகத்தியர் நாடியில எது வேணா இந்த மாதிரி டிஃபிகல்டிஸ் வந்தா உடனே கிடைச்சிரும் ரிசல்ட் இல்லைங்களா?
எல் சார், அதாவது ஒன்றுத்தில் கிடைக்கணும், இன்னொருத்தர் ட்ரை பண்ணணும் சார்.
ம்.
ஒரு இடத்துல கிடைக்கலாம். அவர் முனிவர் எங்கே எழுதி வச்சிருக்காரு நமக்கு தெரியாதுல்ல.
தெரியாது. ம். நிச்சயமா.
ட்ரை பண்ணி பார்த்து எங்கே ப்ராக்டிக்கலாக அப்ரோச் ஆகுதுன்னு பார்த்துக்கணும்.
நிச்சயம், நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
Thank you
சுகமே சொல்க.
thank you thank you thank you thank you thank you நன்றி, வணக்கம்.